நம்பர் 113 நம்பர்கள் பட்டாசு பாலுராணி தட்டி சார். அற்புதமாக, அழகாக, பிரமாதமாக ஓடக்கூடிய காளை. அட்டை 113 நம்பர்கள் கிருஷ்ணகிரி பட்டாசு பாலுராணி. மாடு மாறுனா கிருஷ்ணகிரி பட்டாசு பாலுராணி சார், மாடு சார். கிருஷ்ணகிரி பட்டாசு பாலுராணி மாறுனா கிருஷ்ணகிரி பட்டாசு பாலுராணி மாறுனா மாறுனா சார், மாடு சார். கிருஷ்ணகிரி பட்டாசு பாலுராணி. ஒரு 1 2 2. ஆஹா, சந்திரா சந்திரா சந்திரா, பராக்குரா பராக்குரா பராக்குரா. 5 செகண்ட் 0 அத்தி விடு சார். கோடிப்பள்ளி காளை செல்லப்பிள்ளை. 1 2. அட்டை 107 நம்பர் ஆளு கோடிப்பள்ளி காளை செல்லப்பிள்ளை. சத்ராஜா, ஒரு ஒரு மாடு லேட் பண்ணக்கூடாது. ஒரு மாடு பேசணும், ஒரு மாடு ரெடியா வைக்கணும். கோடிப்பள்ளி செல்லப்பிள்ளை. ஆஹா, சந்திரா, ரைட் ரைட் சார், சூப்பரா போறா சார். அவார ஓரையா பிரமாத ஓரையா. 5 செகண்ட் 34. தலைவர்கள் முஸ்லிம் குழு தூக்குதுறை ராணி தட்டி விடு சார். அட்டையன் 95 நம்பர் ஆள் முஸ்லிம் குழு தூக்குதுறை ராணி. ஆஹா, right side right side sir, right side. பிரமாதமா, அற்புதமா, அழகா, சூப்பரா. 5 செகண்ட் 50. லெப்ட் லெப்ட் அட்டை. ஆந்திரா காளியம்மன். யாரும் மாடு சந்தம் நினைக்காத. ஆந்திரா காளியம்மன், ஆந்திரா காளை. ஏ சண்முகா, ஏ சண்முகா, டே கரியா. அப்படி ஓர் சொல்றான் சாமி. 280 நம்பர்கள் மாட்டுக்கார பூரா லைன் நின்று வராங்க. பாவம், 4 மணில இருந்து சந்தையில யாராவது நுழைச்சா தப்பா கிழிஞ்சு போவோம். 280 கொண்டு வந்தா ஆந்திரா காளியம்மன், ஆந்திரா காளியம்மன். ஆஹா, சந்திரா சந்திரா சந்திரா, ரைட் சைடு ரைட் சைடு, பறக்குறா பறக்குறா. 5 செகண்ட் 56. எஸ்பி கொண்டு வா, தட்டி விடு சார். நம்பர் 180 நம்பர்கள், அட்டை 180 நம்பர்கள், தமிழ் டிஎஸ்பி தட்டி விடு சார். தமிழ் டிஎஸ்பி நம்பர் 180 நம்பர்கள், நம்பர் 180 நம்பர்கள். நம்ம மாறுடு. சந்திரா சந்திர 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 சந்திர, பறக்குறா, அபாரமா, சூப்பரா. 5 செகண்ட் 31. ஆந்திரா அமுலு அட்டை எண் 210ஆம் நம்பர்கள். ஆந்திரா அமுலு கொண்டு வா தலைவா. ஆந்திரா அமுல் கொண்டு வா. அற்புதமாக ஓடக்கூடிய மாடு, சூப்பராக ஓடக்கூடிய மாடு. 210ஆம் நம்பர்கள் ஆந்திரா அமுலு. 1 2 3. லெப்டா லெப்ட் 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 லெப்ட். சந்திரா சந்திரா, ரைட் சைடு ரைட் சைடு. ஓடிய நேரம் 5 செகண்ட் 41. பல தெருக்களில் பல கிராமங்களில் பரிசு பெற்ற காளை அப்பா ராமச்சந்திரன் ரோலெக்ஸ் அட்டை எண் 177. ஆனா மாறுமா?
லெஃப்ட் ராமச்சந்திரன் காலை ரோலு சென்ற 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 நம்பர்களை 19 நம்பர்களை கொண்டு வா. லிட்டல் லிப்புதூர் சீட்டா சீட்டா. Right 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 right. Super பைசா அபாரமா பிரமாதமா. 5 செகண்ட். டேஞ்சர் பில்லா, டேஞ்சர் பில்லா. பண்டிகை வந்துரு எங்க ஊர்ல கிட்டுமேட்ல பண்டிகை வந்துரு மறக்காம. அட்டை 869 நம்பர்கள் டேஞ்சர் பில்லா. ஒன். அந்த வாரமால இருக்கிற நண்பர்களை கொஞ்சம் கீழே இறங்குங்க, ப்ளீஸ்.
சார், கொஞ்சம் பேரியர் இருக்கிற கீழே இறங்குங்கடா.
கீழே இறங்கடா, கீழே இறங்க.
வேலூர் மாவட்டம் இளம் கதாநாயகன் வருகிறார்.
நன்றி.
டேஞ்சர் பில்லா, டேஞ்சர் பில்லா வந்து கொண்டே இருக்கிறார்.
நம்பர் 169, வேலூர் மாவட்டம் டேஞ்சர் பில்லா.
குணமண்டல.
Right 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 right. சூப்பரா பிரமாதமா. ஓடிய நேரம் 6 செகண்ட் 20 பாயிண்ட்.
கஜா புயல், கஜா புயல். 10.0.
ஆமா மாமா.
10.0.
சத்தியகிரி.
நம்பர் 100 நேற்று தான் பிறந்த காலை சார். நேற்று தான் பிறந்தது. எல்லாம் வேடிக்கை பார்க்காத. நம்பர் 129.
1 2 3.
அண்ணா கவர்ல கோமன் அல்ல, கரண மேனியோட வர சார். நம்பர் 216ஆம் நம்பர் காலை, சித்தூர் மாவட்டம் குப்பம் மண்டலம். மீண்டும் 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 ஊர்ல மலை சின்ன பொண்ணு. உங்க அம்மா எங்க அம்மா இல்ல, கங்கம்மா வர்றது உஷாரா இல்ல. ஏற்கனவே ஒருத்தி பாவம் அண்ணாக்கு ஒரு கோமனால ஓடிட்டா.
கிளிப்பு என்ன?
ஆமா சார், நேச்சுரல்.
398 நம்பர்கள் கொண்டு வா சார். அற்புதமாக ஓடக்கூடிய மாடு. அப்பா சாந்திபுரம் அப்பப்பப்பா ஏஜென்ட் குரூப்ஸ்.
கங்கம்மா நம்பர் 398ஆம் நம்பர் வரை எங்களது எந்த ஆசிரியர் சிங்காரவீதியில் அண்டை மாநிலமும் அன்பு மாநிலம் ஆந்திரா மாநிலம் சாந்திபுரம்.
ஏய் ஏய் தம்பி மேல ஏறா. ஏய் வாடா ஏற மேல. ஏய் வாடா, என்னடா?
ஏய், அந்த தாத்தா உள்ள நடந்து வராரு.
ஏய் தாத்தா விழாக்குழு தலைவர்.
நல்லா
அவங்க உள்ள இறங்கி இறங்கி நிக்கிறான், அதனால தான் வந்தது. சண்டை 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 சண்டை. அபாரமா. 6 செகண்ட் 0 4.